தென்னாட்டுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். திருமண தடைக்கான காரணங்கள் என்ன, எதனால் திருமண தடை வருதுன்னு தெரிஞ்சுக்கோணுங்க. செவ்வாய் தோஷம் இருக்கணுங்க. அப்புறம் மறுக்கா பார்த்தீங்கன்னா ராகு தோஷம், செவ்வாய் தோஷம் இவைகள் மட்டுமே உங்களுக்கு திருமண தடை கொடுக்கலைங்க. அதே போலங்க நம் பாரம்பரிய ஜோதிடத்திலும் இன்னும் பல தோஷங்கள் உள்ளன. அவை கலசர தோஷம், மாங்கல்ய தோஷம், பலதார தோஷம் போன்றவை இந்த திருமண தடைகளுக்கு காரணங்களாக அமைகின்றன. திருமணத்திற்கு தடை ஏற்படுத்துவதற்கான காரணமாக அமைகிறது. பொதுவில் சில நட்சத்திரங்களின் பெயர்களை கூறி, உதாரணமாக மூலம், ஆயில்யம், கேட்டை, விஷாகம் இந்த நட்சத்திரங்கள் திருமண தடையை உண்டாக்குங்க. திருமணம் செய்தால் ஆபத்து உண்டாகும் என்பது போல அவரவர்களாகவே முடிவு செய்து திருமணத்தை தள்ளி போடுகின்றனர் இன்றைய வளரும் வயதின் அச்சய கண ராசிகள். தோஷங்கள் வேலை செய்யாது என்பதை உணர வேண்டும். உதாரணமாக ஒரு ஜாதகத்தில் கலசரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பலவீனமாகவோ அல்லது ஒரு ஜாதகத்தில் மூணு ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலோ திருப்தியான ஒரு வாழ்க்கை கொடுக்க மாட்டாருங்க. இந்த குடும்ப வாழ்க்கை அப்படின்னு திருப்தியாக கொடுக்க மாட்டாருங்க. அதே போலங்க ஏழாம் இடம் கலசர ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறேங்க. அப்புறம் நண்பருடைய நட்பு நிலைகள் எப்படி இருக்கணும், அப்புறம் கணவன் மனைவியுடைய வாழ்க்கை எப்படி இருக்கணும் அப்படின்னு பார்க்குறது ஏழாம் இடங்க. அப்போ அந்த ஏழாம் இடம் கலசர ஸ்தானத்தில் சுபர்களாக இருக்கணுங்க. அதை விட்டு போட்டு அப்புறம் வந்து வந்து ராகு, கேது, மாந்தி, செவ்வாய், சனி இது போன்ற கிரகங்கள் இருந்தால், குரு இருந்தாலுமே ஒரு திருப்தியான வாழ்க்கை கொடுக்க மாட்டாருங்க. ஏழாம் இடத்துல குரு இருந்தாலும் டைவர்ஸ் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடுவாருங்க. அந்த மாதிரிலாம் ஒரு அமைப்புகள் இருக்கும். பலவீனப்பட்டு இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு இது சொல்லலாங்க. அட்சய லக்னத்திற்கு மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் பாவத்திலும் நிலைகள் சரியில்லாமல் இருப்பதே இது காரணமாகுங்க. அதே போல் சுப நிகழ்ச்சிக்காகவும் சரியான நிலைகள் இல்லை என்றாலும் அசுப நிகழ்ச்சிகளுடைய தாக்கங்களும் ஏற்படுத்தி கொடுக்குங்க. இதுதான் திருமண தடைகளுக்கு உண்டான காரணங்களும். அப்புறம் சனி பகவானுடைய பார்வையில் சுக்கிரன் சிக்கிக்கொள்வதும், செவ்வாயினுடைய பார்வையில் செவ்வாயினுடைய வீட்டில் சனியினுடைய வீட்டில் சுக்கிரன் சிக்கிறதுங்க. இது போன்ற அசுபஸ்தான கிரகங்களின் வீட்டில் சுபரகளாகிய புதன், சுக்கிரன், சந்திரன், வளர்ப்புறை சந்திரனுங்க. இந்த மாதிரி கிரகங்கள் சிக்கிக்கிச்சுன்னா அப்புறம் திருமணம்ன்றதும் கொஞ்சம் தாட்டி விடுங்க. இப்போ அதில் க தடை தாமதம் கொடுக்குங்க. அப்புறம் பிரச்சனைகள் கொடுக்கும். அந்த து திருப்தியில்லா ஒரு மன வாழ்க்கை அப்படின்னு கொடுத்து போடுங்க. அதனால் இதெல்லாம் ஆராய்ஞ்சு தாங்க கொஞ்சம் திருமணங்கள் பண்ணணுங்க. ஸோ அதுக்குண்டான பரிவர்த்தனை இப்போ உங்கள் ஜ ஜாதகத்தில் தசாபுத்திகள் நல்லா இருக்கணுங்க. அந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு நடப்பு தசைகளாகப்பட்டது கெடுதலாக, இந்த பயிற்சி கிரகங்கள் கெடுதலாக இருந்தாலுமே அது உங்களை ஒன்றும் பண்ணாதுங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களை தெரிஞ்சு அதுக்குண்டான வழிமுறைகளை கடைப்பிடிச்சு திருமண தடைகளை நீக்கணுங்க. புரியுங்களா? அப்போ இந்த மாதிரி காரியங்களை பண்ணி போடுங்க, ஒன்றும் பாதிப்பு இல்லைங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டுங்க. நன்றி, வணக்கம். இதில் பொதுவாக ஒரு கருத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களுக்கு திருமண தடைகள் நீங்கள் மூணு சஷ்டிங்க ஒரு பரிகாரம் சொல்கிறேனுங்க. ஆண்களுக்கு திருமண தடைகள் நீங்கணும் அப்படின்னா மூணு சஷ்டி சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலேங்க உங்கள் வீட்டு பக்கம் இருக்கிற வாழை மரம் ஏதாவது இருந்ததுன்னா இது நீங்கள் பக்கத்து வீட்டில் கூட செஞ்சுக்கலாங்க. அதனால் அவங்களுக்கு ஏதோ கெடுதலோ, அவங்களுக்கு ஏதோ தோஷங்களோ, அவங்களுக்கு ஏதோ பாதிப்புகளோ நூறு பர்சன்ட் வராதுங்க. இது ஒரு புண்ணியம் தாங்க. இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஆண்களாக இருந்தால் அப்புறம் இந்த வாழைப்பூ வருது இல்லைங்களா, அதில் ஒரு நாலஞ்சு லீப்பு எடுத்து உடச்சி கீழே போட்டுருங்க. அதுக்கு உள்ளுக்கு இருக்கிற ஒரு லீப் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குங்க. அந்த லீப்பை எடுத்து இப்படி கையில் வச்சுக்கோணுங்க. ஒன்று ஜாதகரை வைக்கணுங்க, இல்லை ஜாதகருடைய அம்மா வச்சுக்கலாங்க. இப்போ வாழை மரத்துக்கு அடியில் சஷ்டி மாலை ஆறு மணிக்கு மேலே அந்த வாழை மரத்துக்கு அடியில் உட்காந்துக்கோணுங்க. உட்காந்து போட்டு அப்புறம் அந்த வாழைப்பூ லீப்பு சொன்னோன்னு இல்லையா, அதில் எடுத்துங்க உங்களுடைய குலதெய்வங்க, குலதெய்வத்தை நினச்சி களிப்பாக்கு கொட்டைப்பாக்குங்க, ரவுண்டாக இருக்கும் பாருங்கள், களிப்பாக்கு கொட்டைப்பாக்குன்னு சொல்லுவோம். வெட்டுப்பாக்கு சூரிப்பாக்கு இல்லைங்க, நல்லா புரிஞ்சுக்கணும். டவுன் ஹாலு கூட வாங்கிக்கோங்க. அங்கிட்டு உள்ளிட்டு போய் பார்த்தீங்கன்னா அப்புறம் அந்த இருக்குங்க, அந்த கோயில் தாட்டி போகணுங்க. அந்த மசூதி மாதிரி ஒன்று இருக்கும், அங்கே தாட்டி போகணுங்க. அப்போ அந்த கொட்டைப்பாக்கு வாங்கணுங்க. அந்த கொட்டைப்பாக்கு வாங்கி குலதெய்வத்தை நினச்சி திருமண தடைகள் நீங்கணும், என் பையனுக்கு நல்லபடியாக கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு வேண்டிட்டுங்க ஒரு ஒரு பாக்கை எடுத்து வைக்கணுங்க. மூணு பாக்கு வச்சு போட்டுங்க. அப்புறம் இங்கிருந்து கீழேருந்து மடிக்கணுங்க, அப்புறம் மேலே மடிக்கணுங்க, சைடு மடிக்கணும், அப்புறம் இந்த சைடு மடிச்சுக்கோணுங்க, அப்புறம் இதுக்கும் மறுக்கா மடிக்கணும், மறுபடியும் இந்த பக்கம் மடிக்கணுங்க. அப்புறம் வாழை நாறு கிழிச்சிங்க, ஒம்பது சுற்றி சுற்றிக்கோணுங்க. அதை நல்லா டைட்டாக ஒம்பது சுற்றி சுற்றிங்க, மூணு அல்லு போட்டுக்கோணுங்க. மூணு அல்லு போட்டுங்க, அதை எடுத்துங்க. அப்படியே வாழை கொலையில், அப்படி கொலை இல்லைன்னா வாழை இலையில அந்த மாதிரி கட்டிக்கலாங்க. நல்லா பெரிய மரமாக இருக்கணுங்க. அதான் குட்டி மரங்களுக்கு கட்டக்கூடாதுங்க. இதுக்கு முன்பு அது கொலை தள்ளி இருந்தாலும் பரவாயில்லைங்க, அதனால் ஒன்றும் இல்லைங்க. இந்த மாதிரி ஒரு மூணு சஷ்டி மாலைக்குள்ளே செய்யுங்க. அந்த திருமண தடைன்றது உங்களுக்கு ஆணுக்கு கைக்கூடி வருங்க. இதே பெண்ணுக்கு இருந்தான்னு பார்த்தீங்கன்னா இதே ரூல் தாங்க. அந்த கொட்டைப்பாக்குக்கு பதில் என்ன வைக்கணும்னா மஞ்சள் வைக்கணுங்க. இந்த மஞ்சள் அது ப கடையில் இருக்குமில்லையா கொம்பு, மஞ்சள் கொம்பு, அந்த மஞ்சள் கொம்பு வச்சுக்கோணுங்க. ஒரு மூணு இவ்வளோ பெரிய துண்டு வாங்கிக்கோங்க. ஒரு மூணு துண்டு, அது உடைக்கக்கூடாதுங்க. அப்புறம் உடைக்காமல் நல்லா இருக்கிறதா ஒரு மூணு துண்டு எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா வச்சுக்கோணுங்க. ஒன்று ஒன்றா அதே மாதிரி குலதெய்வத்தின் பேரை சொல்லி பெண்ணு வாங்க அம்மா இல்லைன்னா அந்த பெண்ணை செஞ்சுக்கோணுங்க. அதுக்கும் இதே மாதிரி தாங்க நான் சொன்னேன் மெத்தடு, அந்த மெத்தடில் செஞ்சுக்கோணுங்க. செஞ்சு மறுபடியும் அதே மாதிரி கட்டிக்கோணுங்க. இதுவும் மூணு முறை செஞ்சுக்கோணுங்க. செய்ய அந்த திருமண தடைகளாகப்பட்டது விலக்கி கொடுக்குங்க. அதனால் இந்த மாதிரி விஷயங்களை செய்து பயன்பெறுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.